நண்பர்களுக்கு வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவிலே இந்திய குடிமை பணி தேர்வுக்கு தயாராகின்ற, தமிழை விருப்ப பாடமாக கொண்டு தயாராகின்ற நண்பர்களுக்கு பயன்படுகின்ற வகையிலே சில செய்திகளை நாம் காண இருக்கிறோம். குறிப்பாக நம்முடைய இந்திய குடிமைப்பணி தேர்வு தமிழை விருப்ப பாடமாக கொண்டிருக்கின்ற அந்த நண்பர்களுடைய பாடத்திட்டத்திலே பல்லவர் கால இலக்கியம் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. அது தொடர்புடைய சில செய்திகளை உங்கள் முன் நான் வைக்க விரும்புகிறேன். கிபி ஆறாம் நூற்றாண்டிலிருந்து ஒன்பதாம் நூற்றாண்டு வரையுள்ள காலத்தை வரலாற்றிலே பல்லவர் காலம் என்று அழைப்பார்கள். தமிழகத்தின் இருண்ட காலத்தை அடுத்து தெற்கே பாண்டியர்களுடைய ஆட்சியும் வடக்கே பல்லவர்களுடைய ஆட்சியும் செல்வாக்கு பெற ஆரம்பித்தன. நாம் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கல்வியிலே சிறந்த காஞ்சிபுரத்திலே காஞ்சி மாநகரத்தை தலைமையிடமாக கொண்டு பல்லவருடைய ஆட்சி நடைபெற தொடங்கியது. இவர்களுடைய ஆட்சியிலே, இந்த பல்லவருடைய ஆட்சியிலே தமிழகத்தினுடைய கலைகள், இலக்கியங்கள், சமயங்கள் போன்றவை தழைத்து செழித்து வளர்ந்தன என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். பொதுவாக தமிழை பொறுத்தவரையிலே சமய கருத்துக்களும் தமிழும் சமய கருத்துக்களும் தமிழுடைய தன்மையும் பிரித்தறிய முடியாத அளவுக்கு தொடர்பு கொண்டவை. இன்னும் தெளிவாக நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சமயங்கள் என்னும் செவிலித்தாய் வளர்த்த குழந்தையே தமிழ் என்று சொல்லலாம். சமயங்கள் என்னும் சமயம் என்னும் செவிலித்தாய் வளர்த்த குழந்தையே தமிழ் என்று சொல்லலாம். இன்னும் சற்று விரிவாக விரிவாக விளக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், சமயத்தை தொட்டில் என்றும் அதில் வளர்ந்த குழந்தையை தமிழ் என்றும் கூறலாம். பல்லவருடைய ஆட்சி காலத்திலே சைவ வைணவ சமயங்கள் புத்துயிர் பெற தொடங்கின. அவை ஒரு விதமான புது பொலிவை அக்காலத்திலே பெற்றன. எனவே இக்கால இலக்கியத்தை நாம் சமய இலக்கிய காலம் என்று சொல்லலாம். பல்லவருடைய ஆட்சி காலத்திலே சைவமும் வைணவம், சைவ சமயமும் வைணவ சமயமும் மிகவும் ஓங்கி வளர்ந்த காரணத்தினாலே, அவை புத்துயிர் பெற்ற காரணத்தினாலே, புது பொலிவு பெற்ற காரணத்தினாலே இக்காலத்திலே சைவ வைணவ இலக்கியங்கள் அதிகமாக வளரத் தொடங்கின. எனவே இந்த காலத்தை சமய காலம் என்று சொல்லலாம் என்று இலக்கிய ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். சைவ பெரியோர்கள், சைவ சமய சான்றோர்களாக பெரியோர்களாக நாம் நால்வரை சொல்லுவோம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் ஆகிய சமயக்குறவர் நால்வரும் அதோடு சேர்ந்து பன்னிரு ஆழ்வார்களும் இக்காலத்திலே சமய உணர்வூட்டும் பக்தி இலக்கியங்கள் பலவற்றை இயற்ற ஆரம்பித்தனர். இறைவனையும் இறை அடியார்களையும் பாடுகின்ற புதிய தமிழ் இலக்கிய மரபு இக்காலத்திலே தோன்றியது. உள்வாங்க வேண்டும். இறைவனையும் இறை அடியவர்களையும் பாடுகின்ற புதிய தமிழ் இலக்கிய மரபு இக்காலத்திலே தோன்றியது. தமிழோடு இசையும் சேர்ந்து வளரத் தொடங்கியது. இதனாலே மறைத்திரு தனிநாயகம் அடிகளார் அவர்கள் சமயமும் தமிழும் இரண்டர கலந்த தன்மையினால் தமிழை பக்தியின் மொழி தமிழ் என்று அவர் ஒரு இடத்திலே குறிப்பிடுகிறார். இக்காலத்திலே தோன்றிய சைவ சமய இலக்கியங்கள் பிற்காலத்திலே பன்னிரு திருமுறைகளாக வகுக்கப்பட்டன. பல்லவர் காலத்திலே தோன்றிய சைவ சமய இலக்கியங்கள் பிற்காலத்திலே பன்னிரு திருமுறைகளாக வகுக்கப்பட்டன என்பதை நாம் உறுதியாக உள்வாங்க வேண்டும். சங்கம் மருவிய காலத்தின் பிற்பகுதியிலே, அதாவது பல்லவர் காலத்திலே முதல் ஆழ்வார் மூவர் என்று சொல்லப்பட்ட முதல் ஆழ்வார்கள் மூவர் என்று சொல்லப்பட்ட பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் ஆகியோரும் சைவ சமய சான்றோரான காரைக்கால் அம்மையார் போன்றவர்களும் வாழ்ந்தனர் என்பது குறிப்பிடத்தக்க செய்தி. இவர்கள் அக்காலத்திலே இயற்றிய அல்லது படைத்த இலக்கியங்கள் சமய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஊன்றுகோலாக இருந்தது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். பல்லவருடைய காலத்திலே பக்தி பாடல் மரபு அதிகமாக வளர்ச்சி அடைந்தது. பல்லவருடைய காலத்திலே பக்தி பாடல் மரபு அதிகமாக வளர்ச்சி அடைந்தது என்று சொல்லலாம். பல்லவருடைய காலத்திலே சைவ வைணவ சமய பக்தி இலக்கியங்கள் பெருமளவிலே எழுந்தன. இவருடைய காலத்திலே சைவ சைவ வைணவ சமய பக்தி இலக்கியங்கள் மிக வேகமாக வளரத் தொடங்கின. பல்லவருடைய கால பக்தி இலக்கியங்களின் முக்கிய பண்புகள் இரண்டை நாம் சுட்டலாம். பல்லவருடைய காலத்திலே தோன்றிய பக்தி இலக்கியங்கள் இரண்டு கோட்பாடுகளை அடிப்படையாக கொண்டு எழுந்தன. ஒன்று, கை கைக்கிளை பெருந்திணைகள் பக்தியை வெளிப்பாட்டிற்கு பயன்படுத்தப்பட்டன. இலக்கணத்திலே வருகின்ற கைக்கிளை பெருந்திணைகள் பக்தி வெளிப்பாட்டுக்கு அதிகமாக பயன்படுத்தப்பட்டன. பதிகம் என்ற இலக்கிய வகையை நாயன்மார்களும் ஆழ்வார்களும் கையாண்டு பல இலக்கியங்களை அந்த பதிகம் என்ற அடிப்படையிலே படைக்க தொடங்கினர். சமண பௌத்த சமய கொள்கைகள் மீது மக்களுக்கு அக்காலத்திலே ஒரு விதமான வெறுப்பு ஏற்பட்டது. சமண சமய கொள்கைகளும் பௌத்த சமய கொள் கொள்கைகளும் அக்காலத்திலே மக்களுடைய மனதிலே ஒரு விதமான பிசிறை, ஒரு விதமான ஒரு பற்றுணர்வை ஊட்டாத சூழ்நிலையிலே சைவ சமயம் அக்காலத்திலே ஓங்கி வளரத் தொடங்கியது. சைவ சமய அடியார்கள் அச்சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு தங்களுடைய சமயத்தை வேகமாக பரப்பத் தொடங்கினர். இந்த சூழ்நிலையிலே சைவ சமயத்தின் தலைமை பெற்றிருந்த தலைமை ஏற்றிருந்த நாயன்மார்களும் இந்த இரு சமயங்களையும் எதிர்த்து, சமண பௌத்த சமயங்களை எதிர்த்து தமிழிலே சைவ மரபு பரப்புவதன் மூலம், தம்முடைய பாடல்களிலே சைவ மரபுகளை கொள்கைகளை வெளிப்படுத்துவதன் மூலமாக மக்களை தம்பால் அதிகமாக ஈர்க்கத் தொடங்கினர். இந்த நாயன்மார்களுடைய உழைப்பு என்பது மிக அதிகமாக அக்காலத்திலே ஊன்றப்பட்டது அல்லது செயல்பட்டது என்று சொல்லலாம். இவர்கள் தலங்கள் தோறும் சென்று, சைவ தலங்கள் தோறும் சென்று பக்தி பாடல்களை பாடி தத்தம் சமயங்களை பரப்பத் தொடங்கினர். கலைகள் வளரும் இடமாக கோயில்கள் மாறின. சைவ கோயில்கள் அனைத்தும் மக்கள் விரும்புகின்ற கலைகளை பரப்பும் இடமாக மாறத் தொடங்கின. பக்தி பாடல்கள் தமிழ் பண்ணோடு இயைந்து பாமர மக்களை கவரத் தொடங்கியது. பக்தி பாடல்களை அவர்கள் தமிழ் பண்ணோடு இசைத்து சாதாரண பாமர மக்களை தம்பால் ஈர்க்கத் தொடங்கினர். சமணமும் பௌத்தமும் வீழ்ச்சியுற்று சைவ வைணவ சமயங்கள் புது பொலிவோடு இந்த பல்லவருடைய காலத்திலே தலை நிமிர்ந்து நிற்க தொடங்கியது என்று சொல்லலாம். இத்தகைய சமய மறுமலர்ச்சியினாலே தமிழ் மொழியிலே தமிழ் மொழியினுடைய இலக்கிய பரப்பு மேலும் விரிவடைந்தது. அழுத்தமாக உள்வாங்க வேண்டும். இந்த இத்தகைய சமய பல்லவர் காலத்தில் ஏற்பட்ட சமய மறுமலர்ச்சியின் காரணமாக தமிழ் மொழியினுடைய இலக்கிய பரப்பு என்பது மிக வேகமாக விரிவடைய தொடங்கியது. இந்த காலத்திலே தோன்றிய இந்த எழுச்சி இயக்கமே வரலாற்றிலே பக்தி இயக்கம் என்று குறிப்பிட தொடங்கிய குறிப்பிடப்பட்டது. அடுத்த பதிவிலே பக்தி இயக்கத்தினுடைய தோற்றமும் வளர்ச்சியும் என்ற பதிவை நான் உங்கள் முன் வைத்தால் இது தொடர்புடைய செய்திகளை நாம் உள்வாங்க முடியும். இந்த பக்தி இயக்க எழுச்சிக்கு, புதிய சமய மறுமலர்ச்சிக்கு அடிப்படையாக இருந்தவர்கள் நாயன்மார்களும் ஆழ்வார்களும் என்று சொன்னால் மிகையாகாது. இவர்கள் இக்காலத்திலே தம்முடைய உயிரை கொடுத்து சமயத்தை பரப்புவதற்கு அரும்பாடுபட்டனர். பல ஏற்றுக்கொள்ள முடியாத இந்த சமண பௌத்த சமயங்களிலிருந்த ஏற்க முடியாத ஏற்றுக்கொள்ள முடியாத கொள்கைகளை கோட்பாடுகளை மக்கள் மனதிலிருந்து நீக்கி மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அன்பு நெறியை மிக எளிதான முறையிலே இந்த நாயன்மார்களும் ஆழ்வார்களும் இந்த பல்லவர் காலத்திலே விதைக்கத் தொடங்கினார் என்று சொன்னால் மிகையாகாது. எனவே இந்த பல்லவர் கால இலக்கியம் என்பது சைவ வைணவத்தினுடைய எழுச்சி என்று சொல்லலாம். பை சைவ வைணவத்தினுடைய எழுச்சி என்று சொல்லலாம். அந்த இந்த அந்த சைவ நாயன்மார்களுடைய வரலாறுகளையும் ஆழ்வார்களுடைய வளரா வரலாறுகளையும் இதே என்னுடைய தமிழும் தங்கையாவும் என்ற அந்த யூடியூபிலே ஒவ்வொரு ஆழ்வார்களை பற்றியும் ஒவ்வொரு நாயன்மார்களை பற்றியும் தனித்தனியே நான் பதிவு போட்டிருக்கிறேன். இதை தொடர்ந்து நீங்கள் அந்த பதிவுகளை கேட்பீர்களானால் இந்த பல்லவர் கால இலக்கிய வளர்ச்சி என்பதை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மற்றொரு பதிவிலே மற்றொரு சிந்தனையோடு நாம் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.